ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவு எதை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்றத பேசுறதுக்கு முன்னாடி என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வந்து கள்ளக்குறிச்சியை சேர்ந்த கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்திருக்கிற குடும்பத்தினருக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கள்ளக்குறிச்சியில என்ன நடக்குது, என்ன விஷயம் அப்படின்றது வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஆக்சுவலா இந்த கருணாபுரம் அப்படின்ற ஒரு ஏரியா எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மோஸ்ட்லி இந்த மாதிரி சமூகத்திற்கு எதிரான அநீதிகள் நடக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு சில பிளேசஸ் எல்லாம் இருக்கும். ரொம்ப ஒரு டீப்பான ஒரு ஃபாரஸ்ட் பிளேசஸ், ஒரு மவுண்டைன் பிளேசஸ் இந்த மாதிரி இருக்கும். பட் இந்த விஷயம் நடந்திருக்கக்கூடிய, ஐ மீன் இந்த இஷ்யூ நடந்திருக்கக்கூடிய ஒரு இடம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, just behind the police station. கள்ளக்குறிச்சியினுடைய காவல் நிலையம் அமைந்திருக்க பகுதிக்கு மிக மிக அருகாமையில இருக்கு. கோர்ட், நீதிமன்ற வளாகத்து அந்த வாயில் போற வழியில தான் இருக்கு இந்த ஏரியா. சோ கள்ளக்குறிச்சியினுடைய middle part of the area, ரொம்ப தூரம்லாம் கிடையாது, ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா கிடையாது, மவுண்டன் ஏரியா கிடையாது. சோ நகரத்தினுடைய மையத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதி நடந்திருக்கிறது அப்படின்றது வந்து இது யார் மேல தவறு சொல்றது அப்படின்றதே இன்னும் சரியா புரியலைங்க. இது ஆட்சியாளர்கள் மீது தவறா, ஆட்சியாளர்கள் மீது தவறு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த கேஸ்ல முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய கண்ணுக்குட்டி அப்படின்ற கோவிந்தராஜு அப்படின்ற ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக இந்த கள்ளச்சாராய விற்பனையை செய்து வந்து கொண்டிருக்கிறார். சோ அப்படி பார்க்க போனா இப்ப இருக்க ஆட்சி மட்டும் இல்லாம ப்ரீவியஸா 20 இயர்ஸ்ல யார் யாரெல்லாம் தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்களோ அவங்க எல்லார் மேலயுமே கேஸ் போட்டு எல்லாரையும் ராஜினாமா பண்ண வைக்கணுங்க. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும் பொழுது இந்த கள்ளச்சாராயம் குடிச்சதுனால இத்தனை பேர் இறந்திருக்காங்களா, என்ன ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சோ ஆல்ரெடி கவர்மெண்ட்ல வந்து டாஸ்மாக் அப்படின்ற ஒரு விஷயம் வச்சிருக்காங்க. அதுல வந்து அந்த சாராயம் பத்தின விஷயங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு. அதை பத்தி நான் பேச விரும்பல. ஏன்னா எனக்கு இந்த டாஸ்மாக், குடிகாரங்க, குடிக்கிறவங்க இதெல்லாம் எனக்கு சுத்தமா ஒரு பர்சன்டேஜ் கூட பிடிக்கவே பிடிக்காதுங்க. இன்னைக்கு இறந்து போனவங்களை பத்தி வந்து அவங்களுக்கு ஒரு அனுதாபங்களை தெரிவிக்கிறதோ இல்ல வந்து அவங்கள நினைச்சு பரிதாபப்படுறதுக்காக இந்த வீடியோ நான் போடல. இனிமே இந்த தவறை யாரும் பண்ணாதீங்க. நீங்க அசால்ட்டா போயிட்டீங்க, ஒரு 60 ரூபாய் பாக்கெட் அப்படின்னு சொல்றாங்க அந்த கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு அசால்ட்டா போயிட்டீங்க. ஆனா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்னைக்கு அதே கருணாபுரத்தை சேர்ந்த சின்ன சின்ன குழந்தைங்க 3 பேர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அப்பா வந்து ஒரு கிளாஸ்ல ஊத்தி வச்சு குடிச்சிட்டு போயிட்டாங்க, அது ரிமைனிங் இருந்ததை வந்து ஓம வாட்டர்னு சொல்லி அம்மா எடுத்து குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ 2 பேருமே இல்லாம குழந்தைங்க இப்படி எல்லாம் வந்து இருக்கிறாங்க. சோ ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்களை இழந்து வாடக்கூடிய குடும்பத்தினர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக மட்டும்தான் இந்த காணொலி பதிவை நான் கொடுக்குறேன். சோ இந்த கள்ளச்சாராயத்துல என்ன கலந்திருந்தாங்க, ஏன் வந்து இத்தனை வருஷமா எல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க, இப்ப இத்தனை உயிரிழப்புக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த கள்ளச்சாராயத்துல பர்டிகுலரா வந்து மிக்ஸ் ஆயிருக்கிற மெத்தனால் அப்படின்ற ஒரு பாய்சனஸ் தாங்க. மிஸ்லி எதுல எல்லாம் வந்து சேர்த்திருப்பாங்க, மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்றோம் பாத்தீங்களா, அதாவது இன்டீரியரா போகக்கூடிய எந்த ஒரு பொருளையும் மெத்தனால் அப்படின்ற ஒரு பாய்சனை வந்து கலந்திருக்கவே மாட்டாங்க. இது தவறுதலாக கலக்கப்பட்டதா இல்ல வந்து இப்படியெல்லாம் உயிரிழப்புகள் நிகழ வேண்டும் அப்படின்றதுக்காக வேணும்னே கலக்கப்பட்டதான்னு தெரியல. அந்த சாராயத்துல, அந்த கள்ளச்சாராயத்துல மெத்தனால் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள், ஒரு விஷத்தன்மை வாய்ந்த வேதிப்பொருள் கலந்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு இத்தனை உயிர்கள் வந்து பலி போயிருக்கு. ஸோ இதோட டீட்டெயில் ரிப்போர்ட் எல்லாமே வந்து கூடிய விரைவில் நான் எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கேதர் பண்ணி ரிசர்ச் பண்ணிட்டு நம்ம வீடியோல வந்து அடுத்தடுத்த காணொலி பதிவுகளை உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுக்குறேன். மற்றும் ஒரு காணொலி பதிவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.